Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் வாட்ஸ்அப் சம்மந்தமான ஒரு ட்ரிக்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாட்ஸ்அப்பை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் எக்கச்சக்கமான அப்டேட்டுகள் வந்திருக்குது. இந்த வகையில் வந்து வாட்ஸ்அப்பை வந்து ஓட்டோவாகவே உங்களோட வாட்ஸ்அப்புக்கு அப்டேட்டை வந்து எப்படி கொண்டு வர்றது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய விவசாயம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க இந்த அப்டேட்டை வந்து எப்படி வாட்ஸ்அப்பில் கொண்டு வர்றது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த அப்டேட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கே தெரியாமல் வாட்ஸ்அப்பு வந்து அப்டேட் ஆகிருக்கும். ஆனால் அந்த அப்டேட் வந்து உங்களுக்கு வந்திருக்காது. செட்டிங் அப்டேட்டாக இருக்கலாம், ஸ்டேட்டஸில் வந்து வார அப்டேட்டாக இருக்கலாம். இப்படியான வாட்ஸ்அப்பில் எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் அப்டேட் பண்ணாமல் உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து ஓட்டோவாகவே அப்டேட் பண்ணுறதுக்குரிய ஆப்ஷனை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்காக நீங்கள் வந்து உங்களோட வாட்ஸ்அப்பை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு 3 டாட் ஐக்கனை கிளிக் பண்ணி செட்டிங் ஆப்ஷனுக்கு போய்க்கொள்ளுங்க. செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னு சொன்னால் லாஸ்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப் அப்டேட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இதில் பெஸ்ட்டாக உள்ள ஆப்ஷன் வந்து ஓட்டுவாகவே அப்டேட் ஆகிற ஆப்ஷன் வந்து டிசேபிளில் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை எனபிள் பண்ணிக்கொள்ளுங்க. எனபிள் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு வர எல்லா அப்டேட்டும் வந்து ஓட்டுவாகவே வந்து அப்டேட் ஆகிரும். நீங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணி கொண்டிருக்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும் எந்தெந்த வாட்ஸ்அப்பில் வந்து அப்டேட் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.